ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron one. Subscribe my channel, support my channel, click the bell button. Okay done. இன்றைக்கி வந்து ரொம்ப நாளுக்கு பிறகு ஜாக்கிங் வந்திருக்கோம் எங்கள் ஏரியாவில். பாருங்கள், நான் ஜாக்கிங் போகிற ஏரியா இதுதான். அதை காட்டுவேண்ணா, அந்த அதில் ரோடு தெரியுது ஒரு இதுக்கு அந்த பக்கம் ரோடு அப்படியே போக வேண்டியதான். இது வயல், அதுக்கப்புறம் தோப்பு, அதுக்கப்புறம் தோப்பு, அந்த இயற்கையில் அப்படியே போகிறோம். ஓகே, சூப்பர், டன்னு. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம பேச போகிறது வந்து வெயிட் லாஸ், ஃபேட் லாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கு டிப்ஸு டிப்ஸு டிப்ஸுன்னு கேட்குற நம்ம சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தான். ஆக்சுவலாக இந்த ஃபேட் லாஸு வெயிட் லாஸு இதுக்கு வந்து டிப்ஸுன்னு கேட்டுட்டு இருக்க நிறைய பேர் வந்து முக்காவாசி சோம்பேறிகளாக தான் இருக்காங்க. உண்மையை சொன்னால் உண்மை தான், நைன்டி நைன் பர்சன்ட் சோம்பேறிகளாக தான் இருக்காங்க. ஃபேட் லாஸ்ன்னு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்சம் ஒரு பத்து நாள் டயட் பிடிக்கிறாங்க, அடுத்து வெளுத்து கட்டுறாங்க சாப்பாடை. ஒன்று, இது ஒன்று, இது ஒரு ரகம். இன்னும் கொஞ்சம் பேர் ஃபேட் லாஸ் வெயிட் லாஸ் பண்ணணும்னா ஜிம்முக்கு போய் ஜாயின் பண்ணுறாங்க. ஜிம்முக்கு போய் ஜாயின் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க தெரியுமா? இருக்கக்கூடிய எல்லா மிஷினையும் போட்டு தரக்கு தரக்கு தரக்கு. இதுதான் ஓகே, இதான் நடக்குது. மசில் கெயின் பெயினுக்கு பண்ண போயிருக்காங்களான்னு கேட்டால் இல்லை, அவங்களுக்கு தேவை தொப்பையை குறைக்கணும், ஃபேட் லாஸ் பண்ணணும், அதுக்கு பண்ணுறது அவ்வளோதான், முடிஞ்சு. ஆ ஓகே, வீட்டுக்கு போகலாம், டன். இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நான் எல்லாருக்கும் இந்த ஃபேட் லாஸ் வெயிட் லாஸ் பண்ணுற எல்லாருக்கும் சொல்கிற மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, இறங்கி ஓடு, வீட்டை விட்டு இறங்கு, வெளியே இறங்கி ஓடு. நீ ஜிம்முக்கு போக வேண்டாம், வேறு எதுக்கும் போக வேண்டாம், இறங்கி ஓட ஆரம்பிங்க. ஓகேவா? இறங்கி ஜாகிங் போக ஆரம்பிங்க. அதுதான் மெயின், அதுதான் ஃபஸ்ட்டு திங்கு, அதுதான் பெஸ்ட்டு திங்கு, அதுதான் ஃபஸ்ட்டு திங்கு, அதுதான் பெஸ்ட்டு திங்கு. Okay done. இன்னொரு முக்கியமான விஷயம் ஏஜ். ஓகே, நீங்கள் எத்தனை வயசாக இருந்தாலும் சரி, நீங்கள் எத்தனை வயசாக இருந்தாலும், நாற்பது வயசு இருந்த பெரியவர்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு மேல் உள்ள வயதாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, காலையில் முடிஞ்ச அளவுக்கு ஜாக்கிங் ஆர் வாக்கிங் பண்ணுங்க. அதிகாலையில் இந்த ஃப்ரெஷ் ஏரை விட நமக்கு வந்து ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுற விஷயம் வேறு எதுவும் கிடையாது. அதுவும் காலையில் இந்த இந்த ஃப்ரெஷ் ஏரில். ஓகே, சிலர் சொல்லுவாங்க காலையில் எழுந்திரிச்சு நாங்கள் சிட்டிக்குள்ளே இருக்கோம், ஒன்னே மாதிரி இந்த மாதிரி இது கிடைக்காதுன்னா, உங்கள் கண்டிப்பாக சிட்டிக்குள்ளே பார்க்ஸ் இருக்கும். ஓகே, இல்லை பெரிய பெரிய கிரவுண்ட்ஸ் இருக்கும், அந்த கிரவுண்டுக்கு போங்க. நாய் தொல்லை இருக்காது கிரவுண்டில் எல்லாம். நீங்கள் ரோட்டில் ஓடினா கூட நாய் தொல்லை இருக்கும். ஆனால் நம்ம இந்த மாதிரி இது வந்து முக்கா ஃபுல் கிராமம் கிடையாது, இதுவும் கொஞ்சம் சிட்டி மாதிரி தான். ஆனால் கிராமம் மாதிரி உள்ள இந்த மாதிரி பசுமையான இடங்களும் இருக்குது. இந்த மாதிரி இடங்கள் இருக்கக்கூடிய ஆட்களும் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களும் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி இதில் ஓடுங்க. ஓகேவா? அந்த இயற்கையை கொஞ்சம் ரசிங்க. உங்களுக்கு ஃபுட்டு மற்ற விஷயங்கள்லாம் டெக்னாலஜி கொடுக்குற விஷயத்தை விட, டெக்னாலஜி கொடுக்குற ஹெல்த்தை விட, டெக்னாலஜி கொடுக்குற சந்தோஷத்தை விட இந்த இயற்கை கொடுக்குற சந்தோஷம் ரொம்ப பெருசு. ஸோ காலையில் அதிகாலையில் ஜாகிங் வாக்கிங் பண்ணதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது உங்கள் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும். ஃபேட் லாஸ் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க போயிட்டு இந்த ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணணும், மற்ற விஷயங்கள் பண்ணணும், கார்டியோ அது இதுன்னு பெருசாக யோசிப்பாங்க. ஆனால் அந்த சின்ன விஷயத்தை பண்ண மாட்டாங்க. உண்மை அதான் உண்மை. கார்டியோ பண்ணணும், அப்டாமன் ஒர்க் அவுட் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும் அப்படிலாம் யோசிப்பாங்க. ட்ரைனிங் போய் அது பண்ணணும். ஆனால் ஒரு முப்பது நிமிஷம் ஜாகிங் போவோம் அப்படிங்கிறது யோசிக்க மாட்டாங்க.
முதல்ல உங்கள் சோம்பேறித்தனத்தை நீங்கள் விட்டால் தான் உங்களுக்கு தேவையானது கிடைக்கும். ஃபேட் லாஸ் வெயிட் லாஸ் நம்ம பண்ணணும்னு நினைக்கிறதே எதுக்கு? அந்த ஃபேட்டு வெயிட்டு நமக்கு கஷ்டமாக இருக்கிறதுனால தான். இல்லாத எல்லாரும் ஃபேட் லாஸ் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன் எல்லாரும். ஆனால் கண்டிப்பாக காலையில் ஜாகிங் வாக்கிங் போங்க. அது உங்கள் ஹெல்த்துக்கு நல்லது, உங்கள் மனசுக்குமே நல்லது. உங்கள் மனசுமே ஒரு சாந்தப்படுத்தும். ஓகேவா? அது போக நம்ம டாக்டர் சொல்கிறது தான், சூரியன் கொடுக்குற விட்டமின் டி அருமையாக கிடைக்கும். நம்ம காலை வெயிலில் தான் அது கிடைக்கும். நீ பாட்டுக்கு மதியம் மொட்டை வெயிலில் போய் நின்னா கரிஞ்சு தான் போவே தவிர விட்டமின் டி எல்லாம் கிடைக்காது. அதனால காலையில் போ, அது பெஸ்ட்டு. பிடிச்சிருந்தா நான் சொல்கிறது எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லை பிடிச்சதை எடுத்துக்கோங்கப்பா. நான் எப்பவும் சொல்கிறது தான். இப்போ நான் சொல்கிறது இதுதான். ஜா வெயிட் லாஸ் வெயிட் லாஸ்ன்னு சொல்லிட்டு வெயிட் லாஸ் ஃபேட் லாஸ்ன்ட்டு நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்குற டிப்ஸு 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 டிப்ஸ்ன்னு கேட்குற டிப்ஸுன்னா என்னத்த டிப்ஸு கொடுக்குறதுக்கு? நான் சொல்கிற ஒரே விஷயம் என்னவா இருக்குன்னா, ஜாகிங் போயா, தேர்ட்டி மினிட்ஸ் ஜாகிங் போ, அதுவும் காலையில் போ. இல்லை ஜாகிங் போக முடியலையா ஒரு மணி நேரம் வாக்கிங் போ. முதல்ல அதை பண்ணு, மற்றதெல்லாம் ரெண்டாக பார்த்துக்கலாம். முதல்ல இதை பண்ணு. இதை நீ கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தாலே, அதாவது இது வரைக்கும் நம்ம ஒன்றுமே செய்யலப்பா, இப்போ ஏதோ ஒரு விஷயம் செய்யணும்னாலே நம்ம உடம்புல இருந்து எனர்ஜி ரெடியூஸ் ஆகுமா? ஆகும். எள்ளு தின்னா எள்ளளவு பசி தீரும். நான் சொல்கிறது எப்பவும் இதுதான், கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகும். அதை விட்டுட்டு ரொம்ப திங்க் பண்ணாத. Weight loss fat loss think பண்ணணுன்னொடனே personal training போடலாமா? பர்சனல் ட்ரைனிங் எவ்வளோ ஆகும்? டயட்டுக்கு எவ்வளோ எடுத்து வைக்கணும்? எது எது எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணணும்? அடுத்தது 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 இனி டய நம்ம கார்டியோ பண்ண அப்புறம் மசில் கிராம்ப் ஆகுமே, அதுக்கு வந்து நம்ம மசாஜுக்கு பார்க்கணுமே, ஓகே டன்னு. அப்புறம் வந்து வ உடம்பு வலிக்குமே, உடம்பு வலிக்குமே, ஃபேட்டு எத்தனை நாளில் கட் ஆகும்? ஒரு மாதத்தில் சிக்ஸ் பேக்ஸ் எடுத்துடலாமா? தொப்பை சல்லுன்னு உள்ளே போயிருமா? நாம் அப்படியே பாடி பில்டிங்கும் பண்ணிடலாமா? இப்படியெல்லாம் யோசிக்கிறத முதல்ல நிறுத்திக்கிட்டு fat loss weight loss, fat weight நம்ம உடம்புக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ அதை குறைக்கிறது ஹெல்த்தாகவும் வேணும். முதல்ல என்ன பண்ணணும், இனிஷியலாக என்ன பண்ணணும், இறங்கி ஓட ஆரம்பி. அந்த விஷயத்தை நீ செஞ்ச ஆரம்பிச்சிட்டாலே உன் உன்கிட்ட இருந்து சோம்பேறித்தனம் விலக ஆரம்பிச்சாச்சு, ஈஸியாக நடக்கும் எல்லாம். இன்னொன்று கோலு, எனக்கு ஒரு மாதத்தில் க சரி பண்ணணும், ரெண்டு மாதத்தில் சரி பண்ணணும், தயவு செஞ்சு ஓடாதீங்க. ஏன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் நீ ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு மறுபடியும் ஃபாஸ்ட்டாக விட்டுருவேன், அது ஃபாஸ்ட்டாக ஏறிடும். ஓகே, ஸோ இந்த விஷயத்த கை கொள்ளாதீங்க. ஆஹா, மயல் மயல் கத்துது. ஸோ இந்த இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக போகிறத விட்டுக்கிட்டு இது வந்து நம்ம லைஃப் ஸ்டைலாக மாற்றணும். ஓகே, நான் வந்து எப்போவுமே ஃபிட்டாக இருக்கணும், எப்போவுமே ஹெல்த்தாக இருக்கணும். இப்போ சிம்பிளாக என்னையே எடுத்துக்கோங்க, நான் வந்து ஒரு பாடி பில்டர் தான். ஓகே, டன்னு. இப்போ வந்து நான் ஒரு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து வெளியூர் ப்ராஜெக்ட் போயிட்டேன். ஃபுட்டு கிடையாது, சாம்பார் சாதம் தான், ஃபுல்லாக வந்து ப்ராக்டிசஸ் தான்.
என்ன பண்ணுறது? ஒர்க் அவுட் பண்ணவே முடியாது. நான் அதை பற்றி கவலையே படல. ஏன்னா என்னையை பொறுத்தவரை எனக்கு வந்து தேவையானது வந்து இப்போ இந்த மசில் போச்சுன்னா மறுபடியும் நான் வந்து ஃபுட்டு கொடுத்து டயட் கொடுத்தோம்னா கெயின் ஆகிக்க போகுது. ஆனால் அது ஃபிட்னஸ் கிடையாது. எனக்கு ஃபிட்னஸ் தான் எனக்கு வேணுமே தவிர மசில், நான் அதை தான் எல்லாருக்குமே ப்ரொமோட் பண்ணுறேன். மசில் பில்டப் பண்ணுறது வந்து ஃபிட்னஸ் கிடையாது. இது ஒன் ஆஃப் the part, அவ்வளோதான். ஆனால் ஃபிட்னஸ்ங்கிறது என்னது? நம்மளை நம்ம ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு, நம்மளை நம்ம ஆக்டிவாக வச்சுக்கிறது, நம்ம வேலையை நம்ம செய்யறதுக்கு தேவையானது. அதை நாம் எப்போவுமே நம்ம கைக்குள்ளே வச்சுக்கணும். So fat loss weight loss வந்து நம்ம என்ன ஃபேட்டும் வெயிட்டும் நம்ம கஷ்டப்படுத்தி நம்மளுடைய ஃபிட்னஸை தடை பண்ணுதுங்கிறத நம்ம வந்து சரி பண்ணி நம்ம லைஃப் ஸ்டைல் ஃபுல்லாக நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கு, நம்ம ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஸோ நம்ம அவசர அவசரமான குறுக்கு வழிகளையே தேடி ஓடிக்கிட்டு இருந்தோம், ஃபாஸ்ட்டான வழிகளை தேடி ஓடிக்கிட்டு இருந்தோம், சோம்பேறித்தனமாக ஈஸியாக எப்படி செய்யலாம்னு சொல்லி ஓடி. இங்கே இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இந்த ஃபேட் லாஸ் வெயிட் லாஸ் பண்ணுற நிறைய பேர் இந்த ஒன்றுமே பண்ணாமல் எப்படி குறைக்கலாம்னு யோசிக்கிற நிறைய பேர் இருக்காங்க. ஒன்றுமே பண்ணக்கூடாது, ஆனால் குறைஞ்சிடும். ஈஸியாக ஏதாவது டேப்லெட் போட்டால் குறைஞ்சிருமா, இனி ஏதாவது வெட்டி எடுத்தால் ஈஸியாக குறைஞ்சிரும்னா நிறைய பேர் அதுக்கு தான் சாடுவாங்க. ஸோ அது அது இல்லை. லைஃப் ஸ்டைலை நம்ம லைஃப் ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கிறதுக்கு, நம்மளை ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை தான் செய்யணும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், தேர்ட்டி மினிட்ஸ் ஜாகிங்கிறத உங்கள் லைஃப்பில் கண்டினியூ பண்ணுங்கள். அதை பண்ண ஆரம்பித்தாலே நம்ம உடம்பு ஃபிட்டாக ஆரம்பிச்சிடும் சீரியஸாக. அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஒர்க் நான் நானே சொல்கிறேன்னா அடுத்து என்ன செய்யலாம், இதை இதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், அதை பண்ணலாம். முதல்ல இது பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னால நம்ம உடம்புல இருந்து நம்ம நம்மள்ட்ட இருந்து சோம்பேறித்தனம் நீங்கிட்டாலே நம்ம ஃபிட்னஸ் ஆக ஆரம்பிச்சிட்டோம்னு அர்த்தம். நம்மள்ட்ட உள்ள சோம்பேறித்தனம் தான் நம்மளை ஃபிட் இல்லாமல் ஆக்குது. நம்மள்ட்ட இருந்து சோம்பேறித்தனம் போயிருச்சுனாலே நம்ம ஃபிட்டாக ஆரம்பிச்சிருவோம், ஆக்டிவாக ஆரம்பிச்சிருவோம். ஓகேவா? ஸோ ஆக்டிவாக ஆரம்பிங்க. இன்றைய டாபிக் தேர்ட்டி மினிட்ஸ் ஜாகிங். எல்லாரும் காலை அதிகாலை எந்திரிச்சு ஜாகிங் போங்க, ஹெல்த்தாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, குறுக்கு வழியை தேடி ஓடாதீங்க. பாய் பாய். நான் உங்கள் Rajabaron. முக்கியமான விஷயம், இது ஏன்டா வயலுக்குள்ளே நின்று பேசுகிற அப்படின்னா, நம்ம தான் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கமான்னு தெரியல, ஆனால் பார்க்குற பேக்ரவுண்டாவது கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கணும் என்று தான் நான் ஓடும் வழியில் உள்ள வயலில் இறங்கி நிற்கிறேன். ஓகே ஓகே, இது எப்படி வேணா கமெண்ட் போடுவான், அதனால நான் முதைய சொல்லிடுறேன். ஓகே, பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.